நாளுக்கு நாள் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சீக்கிரத்தில் கனமழை வருமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் கணிசமாக அதிகரிச்சிருக்கு. கடந்த நாட்களை ஒப்பிடும்போது இப்போ நமக்கு பதிவாகக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கு. அதே சமயத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போது. மறக்காம தேதிகள் குறித்து கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடைக்கும், எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யாது அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதற்கட்டமாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் மார்ச் ஐந்தாம் தேதி வரை பரவலாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஐந்து வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதிலும் எல்லா மாவட்டத்திலுமே எங்களுக்கு வந்து கனமழை கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. எல்லா மாவட்டத்திலுமே கனமழை பொறுத்த வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அப்போ எங்கெல்லாம் நமக்கு வந்து கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த தேதிகள் முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் ஐந்து வரை நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல எங்களுக்கு வந்து மழை சரியாக வராதா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் கிடையாது. அதனால நிறைய பேர் எல்லாருமே வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களும் வந்து மழை வந்து பதிவாகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. ஆனா தற்போதைய வானிலை சூழ்நிலைப்படி நமக்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு சில இடங்கள்ல மட்டுமே, அதுவும் குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே நமக்கு இந்த தீவிரமான கனமழை அப்படிங்கிறதும் நமக்கு வந்து பதிவாகும். இந்த ஆண்டு கோடை காலத்துல இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை வந்து அதிகரிக்க போகுது. ஏன்னா எல்லாருமே கேட்டிருந்தீங்க, இந்த வருஷம் அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும் மே மாதங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணமாக நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல நமக்கு வந்து நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை பகல் நேரங்கள்ல வந்து பதிவாகும். அப்போ நமக்கு மழையினுடைய வாய்ப்புகள் அவ்வப்போது இருந்தாலுமே வெப்பசலனம், இடிமழையும் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல வெயிலுடைய தாக்கமும் பகல் நேரங்கள்ல கண்டிப்பாக வாட்டி வதைக்கும். வட தமிழக கடலோர டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள்ல தற்போதைக்கு மழை கிடையாது. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். தற்போதைய நிலவரப்படி இந்த இடங்களுக்கு மழை அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு தேதிகள் வந்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நிச்சயமா அறிவிக்கப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்களை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.